ஷீரடியில் இருக்கும் சாய்பாபாவின் அருளினை இனி நீங்களும் பரிபூரணமாக உணரலாம். ஸ்ரீ ஷீரடி விஜயசாய்நாதா குருமூர்த்தி ஆலயம், வேதா கார்டன், ஈஸ்வரன் கோவில் பின்புறம், தென்பதி மாமண்டூர் கிராமம், மதுராந்தகம், செங்கல்பட்டு.
உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகைய அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி Prime Gold Hub. Nine eight four zero double five one seven eight seven.
துலாம் ராசிக்கு இந்த வருடம் இப்படிப்பட்ட பலன்கள் இருக்கு.
அனுகூலம், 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 பல காரியங்கள் அனுகூலம், கல்வி ரீதியாக அனுகூலம்.
அவங்க காட்டில் மழை தாங்க. ஏன்னா பன்னிரெண்டு ராசிகளில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் துலா ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பணம், புகழ் எல்லாவற்றையும் அடையக்கூடிய நிலை குரு பார்வை ராசி கிடைக்கின்ற போது ஆண்டின் தொடக்கத்திலேயே ஐந்தாம் பார்வை இந்த துளாராசி கொடுக்கிறார்.
பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில விழக்கூடிய நேரம் துளாராசிக்கு வந்தாச்சு. இதை விட சிறந்த நேரம் இனிமே வருமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல நேரம்.
எவ்வளவு திருமண தடைகள் இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரும்.
துலா ராசிக்காரர்கள் அந்த இடத்துல அந்த நிழல் படக்கூடிய ஜீவ நதியில குளிச்சுட்டு அந்த சுவாமிக்கு நீங்க அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆரோக்கியம் பாஸ்கரம்.
ஒரு குழந்தை இருக்கிறவளுக்கு ரெண்டாவது குழந்தை கண்டிப்பான முறையில் பிறக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணுமா ஆரம்பிக்கலாம்.
துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பஞ்சநாதன் சார் நீங்க சொல்லுங்க.
அம்மா, துலாம் ராசியை பொறுத்த வரைக்குமா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருந்துதான் வருஷமே துவங்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுடைய நல்ல பலன்களை ஆரம்பத்திலே பெறப்போகிற ராசிகள்ல துலா ராசி ஒண்ணு. அந்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை இவர்கள் மீது விழுவதனால் கல்வி ரீதியாக இவர்களுக்கு பெற வேண்டிய ஒரு பெரிய வளர்ச்சி இந்த ஆண்டு மாணவர்கள் பெறப்போகிறார்கள். இந்த ராசியில பிறக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், சாதனைகள் புரிவதற்கு துலா ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலம் பிறக்கிறது. ராசிக்கு பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவனும் ராசிக்கு அதிபதியும் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய யோகம் வருஷம் பிறந்திருக்கிற போதே தொட்ட காரியங்கள் எல்லாம் ஒரு லாபத்தை கொண்டு வந்து கொடுக்க போறது, வெற்றியை கொண்டு வந்து கொடுக்க போறது. ராசிக்கு மூன்றாவது ஸ்தானத்துல நாலு கிரகங்களுடைய சஞ்சாரம் அனுகூலம், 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 பல காரியங்கள் அனுகூலம், கல்வி ரீதியாக அனுகூலம், இவர்களுடைய தொழில் ரீதியாக அனுகூலம், புதிய புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடக்கூடிய யோகம். ஒரு வியாபார பெருமக்களாக இருந்தால் இந்த ஆண்டு புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவாங்க. அதே போல இந்த ஆண்டு திருமண விஷயங்கள் இவர்களுக்கு கைகூடி வரும். எவ்வளவு திருமண தடைகள் இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரும். நல்ல முறையில திருமணம் கைகூடி வரும். இவர்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். இது ஒண்ணுதான் நம்ம கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இவர்கள் ஒரு மனசுக்கு வந்து ஒரு சங்கடம் வருகிற போது அந்த நேரத்துல அமைதியா விட்டுறணும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம், அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும்னு கண்ணதாசன் எழுதுறார். அமைதியா இருக்க வேண்டிய நேரத்தில் இவர்கள் அமைதியாக இருந்து விட்டால் சில எதிர்ப்புகள், சில பிரச்சனைகள் தானாக விலகிடும். இவர்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த ஆண்டு நீங்க இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிசினஸ் ரீதியாக ஒரு தடை இருக்கு வச்சுக்கோங்களேன், இந்த தடை நிவர்த்தி ஆயிரும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். எக்ஸ்போர்ட் பிசினஸ் முயற்சிகள்லாம் துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். காதல் விஷயங்கள்ல யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிறது துளாராசி பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த சனி பகவானுடைய அமைப்பு, ராகு பகவானுடைய அமைப்பு இதெல்லாம் பார்க்கிற போது காதல் விஷயங்கள்ல மனசு ஈடுபாடு இருக்கும். ஆனால் சில நேரம் தவறான மனிதர்களை நம்பிவிடக்கூடிய ஒரு அமைப்பு துளாராசிக்காரர்கள் இருக்கிறதால இளம்பெண்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். நிறைய பேர் வந்து ஜூனுக்கு பிறகு ஹவுசிங் லோன் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்கு வருது. அந்த வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு வருது. கலைத்துறையை சேர்ந்தவர்கள், நடிகர்கள், அதே மாதிரி வெவ்வேறு துறையை சேர்ந்த கலையில் இருக்கக்கூடிய வெவ்வேறு பரிமாணங்களை சேர்ந்தவர்கள் பெரிய வெற்றிகளை இந்த ஆண்டு பெறப்போகிறாங்க. அப்போ துளாராசிக்காரங்களுக்கு தேக ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த சனி பகவானுடைய அமைப்பு உட்கார்வது என்ன, பொதுவாக ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது நன்மைதான். ஆனா தேக ஆரோக்கியத்தில் ஒரு பிரச்சனையும் ஒண்ணு வெளிப்பட்டு அது குணமாகும். ஒன்பதுல குரு இருக்கு, ஆறு கூடையவன் ஒன்பதுல உட்கார்ந்துருக்கான் பாருங்க குரு பகவான். அவனே உனக்கு உடல் நலத்துல பிரச்சனை இருந்தால் அதை நிவர்த்தி பண்ணியும் கொடுப்பான், அதுல சந்தேகம் இல்லை. பத்தாம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். அப்ப வருகிற போது தொழில் ரீதியாக ஒரு பெரிய மேன்மையை நோக்கி இவர்கள் செல்வார்கள். போட்டிகள் அதிகமாக இருக்கும். ஒரு பையன் படிக்கிற பையனுக்கு கேம்பஸ் இன்டர்வியூல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உள்நாட்டுல சொத்துக்கள் வாங்குவது, பழைய சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்குவது அப்படிங்கிற யோகங்கள் இருக்கும். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாமா. துளாராசிக்கு அற்புதமான காலகட்டம் தான். இவர்கள் என்ன செய்தால் இன்னும் நல்லா இருக்கும். இந்த நீட் எக்ஸாமினேஷன்ல பாஸ் பண்ண போற போறவங்க நிறைய பேர் துளாராசிக்காரங்க. நீட் பாஸ் பண்ணி டாக்டர் ஆகக்கூடிய யோகம். நிறைய பேராசிரியர்கள் ஒவ்வொரு துறையிலும் மிகப்பெரிய வல்லவர்கள், வெளியே காட்டிக்கிட மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு துறையிலும் மிகப்பெரிய வல்லவர்கள் அந்த ராசியில பிறந்திருக்கிறாங்க. இவர்களுக்கு வந்து இந்த ஆண்டு சமயபுரம் மாரியம்மனை வழிபாடு செய்யணுமா. அதிகாலை நேரத்தில் கோயிலுக்கு போகணும். சமயபுரம் மாரியம்மனுக்கு அபிஷேகம் செய்து முடிந்தால் அந்த கோயிலிலே அங்க பிரதட்சணம் செய்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ஒரு அங்க பிரதட்சணமும் பண்ணிட்டு வரணும். மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இந்த ஆண்டு இவர்களுக்கு உண்டாகும்.
நிச்சயமா சார். சார் நீங்க சொல்லுங்க, துலாம் ராசிக்கு இந்த வருடம் எப்படி எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கு?
அவங்க காட்டில் மழை தாங்க. ஏன்னா பன்னிரெண்டு ராசிகளில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் துலா ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ராசியில் நிறைய நீதிபதிகள், டாக்டர்கள், இன்ஜினியர்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அற்புதமாக முதல்ல உடம்பு தேரும் சார். நிறைய நேரம் நீங்கள் உழைக்கலாம், வருமானம் வரும், மன நிம்மதி வரும், வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம்.
எல்லாத்த விட குடும்பத்தில் ஒத்துமை வரும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உடம்பு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் உழைச்சிங்கன்னா என்ன ஆகும்? டயர்ட் ஆகிடும். அதனால் உடம்புல வந்து டயர்ட்னஸில் தூக்கம் இருக்காது. நிறைய நேரம் தூங்கணும், ஓய்வு எடுக்கணும். நீங்கள் நிறைய நேரம் வேலை செய்கிறீங்கன்னா அதுக்கேற்ற வருமானம் வரப்போகுது, கடன் அடைய போகுது, நிம்மதி வரும், எல்லாம் கரெக்டு. ஆனால் ஆரோக்கியத்தை யார் தருவாங்க? ஜோதிடராக தருவார்? சார் நீங்கள் விளக்கு ஏற்றுங்க சார், உங்கள் ஆரோக்கியம்லாம் சரியாக போயிடும் சார். முடியாது. ஆனால் தானத்துலேயும் தர்மத்திலையும் ஆரோக்கியத்தை கொண்டு வரலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா குலதெய்வ வழிபாடு, பித்திருக்களுக்கு தர்ப்பணம், இது ரெண்டும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும். விளக்கேத்துனா கிடைக்காத ஒரு ஆரோக்கியம் பித்திருக்கள்னால உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால்தான் மூர்த்தி, தலம், தீர்த்தம் அப்படின்னு சொல்லாங்க. ஜீவ நதிகள் இருக்கிற இடத்துல என்ன விருட்சம் இருக்குன்னு தெரிஞ்சு, அந்த விருட்சத்தின் கீழே என்ன சுவாமி இருக்காருன்னு தெரிஞ்சு, இதெல்லாம் சூட்சும பரிகாரங்கள். உங்க ஜோதிடர்கிட்ட உங்க ஜாதகத்தை தெரிஞ்சு துளாராசிக்காரர்கள் அந்த இடத்துல அந்த நிழல் படக்கூடிய ஜீவ நதியில குளிச்சுட்டு, நான் சொல்றதை கொஞ்சம், ஏன்னா எனக்கு கொடுக்கறத ரெண்டு நிமிஷம் தான், அதில் நான் சொல்லணும் அப்படின்போது கொஞ்சம் கைகளை கட்டிக்கிட்டு நம்ம பதில் சொல்கிறோம். அந்த ஜீவ நதியில அந்த விருட்சத்தில் குளிச்சுட்டு அந்த சுவாமிக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆரோக்கியம் பாஸ்கரம், அற்புதமான வாழ்க்கை வரும், நல்லா இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
Sir அடுத்து நீங்க சொல்லுங்க, துலாம் ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்கு?
இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு விடிவு கால ஆண்டாக இருக்குங்க. என்னென்னா தெளிவாக சொல்லணும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல சனி, ஐந்தாம் இடத்துல ராகு. அப்போ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் ஒன்று போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் பக்கத்து ஐந்தில் சனி, ஐந்தில் ராகு, குரு இங்கே இருக்கார், அது சொல்லிட்டு இருப்பாங்க. நான் தெளிவாக சொல்லுவேன், இந்த எல்லா கிரகத்தையும் பார்ப்பேன். அப்போது இவர்களுக்கு லாபாதிபதி யார்? சூரியன். சூரியனுடைய வீட்டில் சஞ்சரித்து கொண்டிருக்கின்ற கிரகம் ஞானமோட்சக்காரன் கேது. எப்பொழுதுமே தம்பி சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் சர்ப்ப கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற போது அதிகபட்சமான யோகங்களை கொடுப்பார்கள். நான் தெளிவாக சொல்லிக்கிட்டு வர ஒரு தகவல் தான். ஒரு கிரகம் இல்லை என்றால் ஒரு கிரகம் உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்ட, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அது எந்த கிரகம் வழிகாட்டும் அப்படி பார்க்கின்ற போது இந்த ஆண்டில் நவம்பர் மாதம் வரையில் பதினொன்றாம் இடத்தில் அவங்களுக்கு வந்து வக்கரமும் கிடையாது, அஸ்தமனம் கிடையாது, கேதுக்கு எதுவுமே கிடையாது. தொடர்ந்து பலன் கொடுத்து கொண்டிருப்பார்கள். அப்போ துலாம் ராசிக்காரர்கள் எதற்காகவும் பயப்பட வேண்டிய, தயங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் பிறந்தவங்க எப்பயுமே சுபிட்சமாக இருந்துடக்கூடியவங்க. என்னென்ன சுகவாசியாக இருந்துடக்கூடியவர்கள். மகாலட்சுமி அம்சம் இல்லையா, சுக்கிரனுடைய அம்சம் இல்லையா? அப்போ ரெண்டாவது லாபஸ்தானம், அது வந்து சூரியன். அப்போ பிரகாசித்திடக்கூடிய வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு இருக்கும். பிரகாசித்திடக்கூடிய இடத்துல கேது இருக்காரு. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று மாதங்கள் ஐந்தாம் இடத்தை சஞ்சரிக்கின்ற சனி மார்ச் மாதம் ஆறாம் இடத்துக்கு போறார். இப்போ இன்னும் கூடுதலாக என்ன ப்ளஸ் பாயிண்ட், கூடுதலாக நன்மைகளை அடையக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இந்த ஆண்டுல பதினொன்றாம் இடத்துல இருப்பார் அவர். ஆண்டின் தொடக்கத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல குரு, அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா ராசி கிடைக்குது. எப்படி குரு பார்வை ராசிக்கு கிடைக்கிறதோ அந்த காலத்தில் அந்த ஜாதகர் மிகப்பெரிய யோகமான நன்மையான பலன்களை அடைவார். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பணம், புகழ் எல்லாவற்றையும் அடையக்கூடிய நிலை குரு பார்வை ராசி கிடைக்கின்ற போது. ஆண்டின் தொடக்கத்திலேயே ஐந்தாம் பார்வை இந்த துளாராசி கொடுக்கிறார். அடுத்து ஒவ்வொரு விஷயம் பத்து பதினொன்றாம் இடம் இப்படி பார்த்தீங்கன்னா நிரந்தரமான நன்மைகள் பார்க்கின்ற போது கேது பதினொன்றாம் இடத்துல, ஆறாம் இடத்துல சனி. இத்தனை நாட்களும் இருந்த பிரச்சனைகள், குடும்ப சொத்தில் இருந்த பிரச்சனைகள், பிள்ளைகளால் ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் விலகி நன்மைகளை காணக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துளாராசிக்கு இருக்கு.
ஓகே சார், துலா ராசிக்கு வேற என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க சார்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மே மாசத்துலேருந்து இவங்க வரலாறு எடுக்க வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷத்துக்கு பிறகு யோகம். ஏன்னா எந்த துளாராசியை கேட்டாலுமே யா நாங்களும் எவ்வளவோ ஆராய்ந்து பார்த்து எங்களுக்கு தெரிஞ்ச சூட்சமத்தெல்லாம் போட்டு பலனை பார்த்து கணக்கை போட்டு பார்த்து சொன்னாலும் எப்போவுமே துளாராசி நீங்கள் சொன்னது தப்பு, எங்களுக்கு இது நடக்கலை, எங்களுக்கு இது ஆகவே இல்லை, நீங்கள் சொன்னது எல்லாமே தப்பு, வளர்ச்சியே இல்லை, காசே வரல. அப்போது இந்த வருஷம் வந்து அவங்க என்ன சொன்னாலும் அவங்க தப்பிக்க முடியாது. கண்டிப்பாக நல்லது நடந்தே தீரும். பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில விழக்கூடிய நேரம் துளாராசிக்கு வந்தாச்சு. இதை விட சிறந்த நேரம் இனிமே வருமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல நேரம். குடும்பம் ஒன்று சேரும், பொருளாதாரம் சிறக்கும், குடும்பத்தில் சந்தோஷமான விஷயங்கள் சுபகாரியங்கள் கண்டிப்பான முறையில் நடக்கும். கல்யாணம் ஆகாதவளுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவளுக்கு குழந்தை பிறக்கும், ஒரு குழந்தை இருக்கிறவளுக்கு ரெண்டாவது குழந்தை கண்டிப்பான முறையில் பிறக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணுமா ஆரம்பிக்கலாம், புது உத்தியோகத்துக்கு முயற்சி செய்யணுமா செய்யலாம், கடன் அடையுமா அடையும், உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு உண்டாகுமா மே மேம்பாடு உண்டாகும். எந்த ஒரு நம்ம பலன்களை எடுத்திருந்தாலும் இவாளுக்கு மிகப்பெரிய அனுகூலங்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. எதில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா, சில நேரங்களில் எல்லா விஷயத்தையுமே போஸ்ட்பான் பண்ணக்கூடிய தன்மை வரலாம். ஸோ இன்னைக்கு வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் மட்டும் இவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
தள்ளி வைக்க கூடாது எதையுமே.
ஆமாம், எதையும் தெளிவு. இவங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். துளாராசியினுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பொதுவாக நரசிம்மர் வழிபாடு துளாராசிக்கு எப்போதுமே நன்மை கொடுக்கும். இதில் ஒரு ஆடடாக ஒரு விஷயம், இவங்க நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் இவங்க நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க.
நிச்சயமா சார், துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபல ஜோதிடர்களுடைய கணிப்பை பார்த்திருப்பீங்க. அடுத்து விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்?